ம். வணக்கம். சின்ன சென்னை பொண்ணு. வாங்க வாங்க. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கிறீங்க தங்கச்சி? நலமா? நாகர்கோவிலில் இருக்கிறேன், நாகராஜா கோவிலில்.
தம்பி, இது நாகர்கோவில்மா. நாகர்கோவிலில் நாகராஜா கோவில். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் இருக்கும். நீங்கள் இப்போது இல்லை தம்பி, ஊரில் திருவிழா கிடையாது. ஊரில் திருவிழா கிடையாது. நான் வந்து வேறு வேலையாக வந்தேன். கொஞ்சம் கை சரியில்லை பார்த்தீங்களா? கை சரியில்லை, அதனால் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தேன். நாகர்கோவில் பக்கத்தில் ஆரல்வாய் மொழியில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறேன் ஐயா. அந்த கேப்பில் சரி இன்றைக்கி வந்து அமாவாசையில் ஒரு கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு நாகராஜா கோயிலுக்கு வந்தேன் பார்த்துக்குங்க. சொன்னாங்க ரொம்ப நல்லது. நாங்கள் இங்கே அமாவாசை இல்லை, சரி பகலில் கொஞ்சம் பகலில் சாயங்காலம் தான் ட்ரீட்மெண்ட்டு. அதனால் வந்தேன். சாமியை பார்த்தாச்சு, கிளம்ப வேண்டியதுதான். பார்த்துக்குங்க, ரொம்ப நல்ல கோயில், ஃபேமஸான கோயிலாக பார்த்துக்குங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். ஊரில் கொடைலாம் இப்போ கிடையாது, கொடைக்கெல்லாம் வரல.
போலாமா? நாகராஜா கோவில், நாகராஜா கோவில். தரிசனம் முடிந்தது. சாமி நல்லா கும்பிட்டாச்சு, கிளம்பியாச்சு. ஓகே. இனிய மாலை வணக்கம். அன்பு சொந்தங்கள், அன்பு உறவுகள் அனைவரையும் நாகராஜா காப்பாற்றட்டும். ஓகே, மகிழ்ச்சி. பாய்.